டார்வினின் கோட்பாட்டின் படி குரங்கில் இருந்து மனிதன் தோன்றினான். குரங்கின் பரிணாம வளர்ச்சியே மனிதனின் தோற்றமாகும். பிள்ளைகள் வடிவா கவனிங்க. மனிதனில் குரங்கு சட்டைகள் உள்ளது. அதற்கு அந்த கடைசி வாங்கில இருக்கிற அந்த குரங்குகள் சாட்சி. இங்க பாருங்க வடிவா. தம்பி, நான் உன்னை பார்த்து கொண்டு வாரன். நீ வந்ததுல இருந்து அந்த பிள்ளைய பார்த்து கொண்டிருக்கிறாய். கண்ணம் பழுக்கும். டார்வினின் பரிணாம வளர்ச்சி. உம் வா இங்க வா, உள்ள உள்ள வா, இங்க வா.
சார் ஒரு டவுட்
எந்த பாடங்கள்ல டவுட் வராதே. நான் படிப்பிக்கிற விதத்துல டவுட்டே இருக்காதே. என்ன உனக்கு டவுட்?
சார். இதுக்கு முதல் படிப்பிச்ச சமய பாடத்துல வந்து மிஸ் சொன்னவ கடவுள் தான் மனுஷனை படைச்சதுன்னு சொல்லி, இப்ப நீங்க இந்த பாடத்துல சொல்றீங்க டார்வினின் கோட்பாடு படி குரங்குல இருந்து மனுஷன் வந்தவன்னு சொல்லி.
ஆ ஓ
அப்ப நான் அந்த பாடத்துக்கு வந்து அப்படி விட எழுதணும், உங்களோட பாடத்துக்கு இப்படி விட எழுதணும்.
ஓ
நான் தெரிஞ்சு கொண்டு ஏதோ ஒரு பாடத்துக்கு வந்து பொய்யா விட எழுதுறேன். நீங்களும் தெரிஞ்சு கொண்டே ரெண்டுக்குமே சரியா போடுறீங்க. ஆ
இவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிக்க வலிக்கிறீங்களா
ஒன்று நீங்க ஒன்பது பாடத்தை குறையுங்க, எட்டு பாடமாக்குங்க. ஒன்று சமயமா சயின்ஸ் ஆண்டு நீங்க முடிவு பண்ணிட்டு வந்து எங்களுக்கு படிப்பீங்க. ஒன்று சமயத்தை எடுங்க, இல்லாட்டி சயின்ஸ் எடுங்க. ரெண்டையும் போட்டு எங்களை சின்ன வயசுலேயே குழப்பாவீங்க. குழப்பி விட்டீங்கன்னா எங்களால் ஒன்றும் செய்யலாம் சார்.
தம்பி? சயின்ஸ் வந்து முக்கியம். ஏனென்று சொன்னால் இதுக்கு பிறகு இனி நீங்க மெடிசின் படிக்கிறா இருந்தாலும் சரி, இனி உலகமே சயின்ஸ் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கு. இன்றைக்கே மனிதன் செவ்வாய் கிரகத்துக்கு போறதுக்கும் நிலவுக்கு போறதுக்கும் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கும் விஞ்ஞானமே மூல காரணம். இப்ப விஞ்ஞானம் கட்டாயம் தேவைதான்.
அப்போ சமயத்தை எடுங்க சிலபஸ்லேருந்து. ரெண்டுமே ஒரே சிலபஸுக்குள்ள ஒரே மினிஸ்ட்ரிக்குள்ளான வச்சிருக்கிறீங்க.
ஓ
நீங்கள் கதைச்சு பேசி, இப்போ நீங்கள் சொல்றது இருக்குதானே, நீங்கள் கதைச்சு பேசி ஒன்று அதை எடுங்க, இல்லாட்டி இதை எடுங்க. ரெண்டையும் போட்டு ஒரு வகுப்புக்குள்ள ஒரே மாணவர்களுக்கு போட்டு ஏன் திணிச்சு எங்களை மண்டையை குழப்பி விடுறீங்க? இப்போ எனக்கு யோசனை வந்த மாதிரி இப்போ எத்தனை பேருக்கு யோசனை வந்திருக்கும்?
ஒரு மற்ற ஒருத்தருக்குமே இப்படி யோசனை வேற இல்லை தம்பி. நீங்க தான் கலகக்காரர்கள், விளங்குதானே? நீங்க வந்து மற்றவனே நீங்க குழப்புறீங்க. நீங்க வந்து உள்ளுக்க வந்திருந்தோண்டு ஆ நீங்க இப்படி சொல்றே செய்ய வேண்டியா. அங்க அப்படி எழுது, இங்க இப்படி எழுது, உனக்கு மார்க்ஸ் வேணுமா வேணுமெண்டா எழுதும், விளங்குதானே? நீ இப்படி இந்த கலகக்காரக்காக காய்க்க கூடாது. வெளியே போ முதல். வெளியே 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 வார இங்க குழப்புறது, வகுப்பை குழப்புறதுக்காண்டே வார இங்க எங்கள்கிட்ட ஆக்களப்ப ஆக்களை.
உண்மையை கேட்டால் வழியால் கலைச்சி விடுறாங்க. பள்ளிக்கூட வகுப்புலேயே கருத்து சுதந்திரம் இல்லாட்டி நாட்டில் என்ன இருக்க போகுது? ஆ
டார்வின் கோட்பாட்டில் நிறைய சிக்கல் இருக்கிறபடினால நாங்க அடுத்த கெமிஸ்ட்ரிக்கு போவோம். H two O, அதாவது தண்ணீர், H two O. இரண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்தால் H two O.
தண்ணீர். சரிதான் தம்பி மேர், வடிவா எழுதிக்கொள்ளுங்களா. H two O தண்ணீர், இரண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்தால் தண்ணீர்.
சார் ஒரு டவுட் உண்டு.
கேளுங்க.
ஒட்சிஜன் இருக்குல்ல அதுக்குள்ள தண்ணிக்குள்ள, அப்பயே நாங்க உள்ளுக்குள்ள போனா மூச்சு விட இல்லாம இருக்கு தண்ணிக்குள்ள.
தண்ணி இல்ல. ஓ தம்பி, அது வந்து நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு, சரிதானே?
ஆ
அது பதில் பதில்கள் வந்து படிப்பிக்க இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியான கூட இன்னும் படிப்பிக்கல. அது பிறகு நான் உங்களுக்கு படிப்பிக்கிறேன் படிவா.
ஆ படிப்பீங்களா?
ஓ
அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஒன்று போடுவோம்.
எக்ஸ்ட்ரா கிளாஸ் பாத்தீங்களா மாணவ செல்வங்களே, பாத்தீங்களா படிப்புல எவ்வளவு ஆர்வம் உண்டு. ஆ இப்படி நீங்களும் கேட்கணும், எக்ஸ்ட்ரா கிளாஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்கணும். ஆனா என்ன பிரச்சனைனா எக்ஸ்ட்ரா கிளாஸ் போடுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை.
என்ன பர்சனல் கிளாஸ் அது எப்படி எங்க வரும்?
பர்சனல் கிளாஸ் போடலாம், பர்சனல் கிளாஸ் போடலாம். அது வந்து நீங்க வந்து ஜூமில் நான் படிப்பிப்பேன். ஒரு மணித்தியாலத்துக்கு ஆயிரம் ரூபா, சரிதானே? நல்ல தெள்ள தெளிவாக நான் அங்கே கற்பிப்பேன், சரிதானே?
சரி ஆ ஆ இதெல்லாம் சொல்லி தருவீங்களா மிச்சம்?
எல்லாம் சொல்லித்தரேன். இங்க நாங்க படிப்பிக்கிற பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறது விஞ்ஞானம்ண்டா விஞ்ச் மட்டும்தான் இங்க, ஞானம் வந்து அங்க.
அங்க எனக்கு ஞானம் வேணும் வாரேன்.
உனக்கு ஞானம் வேணுமெண்டா நீ அங்க வா, ஞானம் வேணும் தானே, அப்போ பர்சனல் கிளாஸுக்கு வா, சரிதானே?
இது ஜூம் கிளாஸ்லயா?
ஜூம் கிளாஸ்லாம் நடக்கும், ஞானம் முழுக்க தரலாம். இங்க விஞ்ச் மட்டும்தான், ஞானம் அங்கதான்.
ஆ அப்போ லிங்க் அனு லிங்க் அனுப்பி விடுங்க.
அப்ப அங்க வா, லிங்க் அனுப்புவோம் வாங்க. ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு ஆயிரம் ரூபா மட்டும்தான். அதோட வந்து அட்வான்ஸா வந்து பத்து கிளாஸ்ல காசு வந்து அட்வான்ஸா கட்டினா சரி, அதாவது பத்தாயிரம் கட்டினீங்கன்னா சரி.
அது அடிக்கடி சொல்லுது.
மிச்சம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக விழாவாரியாக உங்களுக்கு அங்கே கற்பிக்கப்படும். சரி வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
கட்டாயமா சார் நான் படிக்கணும்.
அதாவது H two O.
ஓ வச்சு கொண்டு
டேய் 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 அது என்ன என்ன பிரச்சனை? சூழலை தட்டி கொண்டு வர என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அடே பா பா உனக்கு விளங்காது.
டேய் டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத சொல்லு. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இந்த எக்ஸாம் முடிஞ்சதில்ல நான் ஒரு பிழை விட்டேன்.
ஓ என்ன விடையில எதுவும் பிள்ளையா இல்லையா?
சி அதெல்லாம் சரி, அந்த நிறுவுற கேள்வி வந்த அதுல பிள்ளை கொண்டு விட்டு நிறுவலையெல்லாம் சரி, அதெல்லாம் நான் பிழை விடுவேன்.
அப்ப நிறுவர் ஓமோ என்ன நிறுவல் பிள்ளையா? புரியுது
அவ்வளோ படிச்சேன் நான் இருந்தேன் அன்றைக்கு, அதெல்லாம் சரியா எழுதிட்டேன்.
அதான். ஓ அப்ப என்ன பிரச்சனைடா? ஆ
அது கீழே வந்து அந்த ஆகவேன்னு போட்டு தானே டொட் டொட் போட்டு பதில் எழுதணும்.
ஓ தேஃபோ ஒன்று மூன்று புள்ளி வைக்கிறோம்.
தேஃபோரோ அதை
அது போட விட சரியா எழுதினியா?
விடையெல்லாம் சரி, அந்த புள்ளி வைக்க
அந்த புள்ளி வைக்காதான் பிரச்சனை. ஆடா இது ஒரு பிரச்சனையாடா.
ஓ
அவனவனுக்கு இன்னும் பிரச்சனை இருக்குடா. நீ என்னடா இது ஒரு பிரச்சனையா சொல்லிருக்கிறாய்? மிச்சம் எல்லா கேள்வியும் சரியா செஞ்சீங்க.
சக்க வைக்கிற அதுல ஒரு மார்க்ஸ் போயிடுமன்றான் தெரியுமா?
ஒரு மார்க்,
அந்த அந்த வாத்தியம் சொல்லி தெரிஞ்சுது, அது போடாட்டி ஒரு மார்க்ஸ் போகும்.
ஒரு மார்க், ஒரு மார்க், ஒரே ஒரு மார்க்.
ஆ ஆ ஆ அது போல பெரிய இது நீ வேற குழப்பி கொண்டிருக்கிற.
மிச்சம் எல்லா கேள்வியும் சரியா செஞ்சேன்னு.
ஜாவா நீ மேக்ஸ் எழுதுனே இல்லை, என்ன கட்டம் உனக்கு?
ஓ எனக்கு ஏயா ஏயும் பியும் சேர்ந்து வரும்.
ஏ வருமா? ஏ ஏயும் பியும் சேர்ந்து வருமா? அது ரெண்டு வரும்.
அப்சன்ட் போனா தான் ஃபெயில் வர்றதுக்கு.
ஏ
நான் போகவே இல்லையடா, அப்சன்ட். அடுத்த முறை எழுதுவோம்.
உன்னை உங்கள்கிட்ட வந்து காய்ச்சம் பாரு. அந்த செய்யா விட்டு
தம்பி டே, என்ன மாதிரி O/L Exam எல்லாம் போகுது போல இருக்கு.
அண்ணா ஓ சும்மா வர இங்கிலீஷ் அப்பா விளையாட்டை காட்டி விட்டாங்க, சரியான கஷ்டம்.
நேற்று இங்கிலீஷ் நடந்தாம என்ன? ஓ மாமன் அப்படிதான் சொல்றான்ல.
ஸ்கீம் எல்லாம் மாற்றி எல்லாம் சிக்கலை கொடுத்து விட்டாங்க. நான் ஆனால் எஸ் எழுதினேன், எழுதினேன் நூற்றி ஐம்பது சொல் கேட்டிருந்தவங்க முந்நூறு சொல் எழுதினேன்.
ஆ நூற்றி ஐம்பது சொல்லி கேட்டு முந்நூறு சொல்ல எழுதினியா?
ஓ எழுதினேன்.
ஆனால் ஆயத்தமாக தான் போயிருக்கிறீங்களா?
ஆயத்தம் தான் தெரியும் தான் நெருப்பு தான்.
சரி, என்ன தலைப்பு கேட்டாங்க?
ஓ தலைப்பு இது இது ஆரோக்கியமாக வாழ்றது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவங்க.
சரி.
நான் எழுதினேன், இப்போ ஆரோக்கியமாக வாழ்றேன்னு விடி எழும்பி பீச்சில் ஒரு வாக்கிங் போகணும். வாக்கிங் போய் சும்மா போகக்கூடாது, என்ன ஒரு இதமான ஒரு இளையராஜால பாட்டு ஒன்று கேட்டுன்னு போகணும்.
ஓ ஆமாம்
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
ஆமாம் ஆமாம். தென்றல் வந்தா இங்கிலீஷ் பாடம் தானே?
ஓ அதை எழுதலாமாப்பா, இங்கிலீஷ் தான் எழுதி பாட்டு முழுக்க எழுதி அதுக்கு பிறகு பீச்சால வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து பழஞ்சோறு சாப்பிட்டா, வெறும் வயிற்றுல பழஞ்சோறு சாப்பிட்டாப்ப நல்ல குளிர்மை வயிற்றுக்கு.
ஓ
ஓ அப்போ அந்த பழஞ்சோறு சாப்பிடக்கு சும்மா சாப்பிடக்கூடாது.
ம்
பழைய சோறு பச்சை மிளகா ஓ ஜீவாடா அந்த பாட்டு முழுக்க கேட்டுக்கொண்டு தான் பழஞ்சோறு சாப்பிடணும்.
ஜீவாட பாட்டு
அப்புறம் பாட்டு முழுக்க எழுதினேன்.
இங்கிலீஷ் எக்ஸாம் தானே?
இங்கிலீஷ் தானப்பா. பிறகு நித்திரை கொண்டு நித்திரையால் எழுப்பினப்புறம் பின்னேரம் வந்து சைக்கிளில் வந்து one of the best exercise என்ன தெரியுமா, சைக்கிளிங் ஓடுறது.
ஓ உண்மை உண்மை, one of the best.
Cycle O cycle ஓடைக்க வந்து சும்மா ஓடக்கூடாது, ஏனோ தானோ ஓடக்கூடாது, ஒரு எனர்ஜியை ஓடணும்.
O ஓ ஓ ஓ
எனர்ஜி ஓடைக்க என்ன செய்யணும், அச்சின்னு ஒரு வில்லு அடிச்சிருந்த சொல்லு இவன் நடத்தில்லு பொய்க்காது, அந்த பாட்டு கேட்டுக்கொண்டு ஓடணும்.
இங்கிலீஷ் எக்ஸாம் தானே?
இங்கிலீஷ் தான். டைட்டில் என்ன, ஆரோக்கியமா வாழ்வது எப்படி, அப்ப எழுதலாம்.
ஆனால் அப்போ தம்பி பரவாயில்லையடாப்பா, நீ அவ்வளோத்தையும் நீ இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதி தள்ளிக்கிறியே.
ஆ உள்ள எழுதினானப்பா பாட்டுகளோ
ஆ அப்போ அப்போ தமிழ் எழுதினியா?
இங்கிலீஷ்லயா சே தங்கிலீஷ்ல எழுதினானப்பா.
அப்போ தங்கிலீஷா?
ஆ தங்கிலீஷ் என்னப்பா, தமிழ் அப்படியே இங்கிலீஷா எழுதுற சரியா உங்களுக்கு?
அது என்ன தங்கிலீஷ்? மெசேஜ் எல்லாம் அனுப்பி
மெசேஜ் அடிக்கிற வணக்கம் V A N A K K A M வணக்கம் அப்படித்தான் எழுதினான்.
அப்படி தான் எழுதினி ஃபுல்லாக எக்ஸாம் எஸ்ஏ ஃபுல்லாக அப்படி தான் எழுதினி.
ஃபுல்லா எழுதினான் பாட்டு ஃபுல்லா பாட்டுகள் எல்லாம் கருத்த பேனை, எல்லா வசனங்கள் எல்லாம் நீல பேனை, கலரா கொடுக்கணும். என்ன பாக்குறவங்களுக்கு ஒரு இதா இருக்கணும்.
என்ன ஹோதாரிகளடா அப்பா. அடே அப்போ அது திருத்துறாம வந்து தமிழ் தெரியாட்டி என்னன்றா? சிங்கள ஒருத்தன் திருத்தினா என்னடா அவனுக்கு புலாங்கும்?
அது எந்த பிரச்சனையும் இல்லை, அது உங்களோட உள்ளுக்கு இருக்கிற பிரச்சனை. அது எந்த பிரச்சனை? நீங்க வந்து அண்ணே இலங்கையில வந்து அரச கரும மொழி தமிழ்.
ஓ
இப்ப தமிழ்ல எழுதலாம், தமிழ்ல கதைக்கலாம், தமிழ்ல என்னவும் செய்யலாம். அப்ப நான் தமிழ்லாம் எழுதுவேன்.
அதுக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் என்னடாப்பா தமிழ்ல எழுதுறாரு?
நான் அண்ணே அது உங்களுக்கு என்ன இங்க இது தெரியாத ஒரு ஆள் என்னால தமிழ் தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு திருத்துங்க அண்ணே. இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு திருத்துங்க. ஏன் சோழிய பிரச்சனை முடிஞ்சுது. அண்ணே வெள்ளைக்காரன் வந்தானே, எங்களை ஆண்டானே, நாட்டையும் ஆண்டானே, அவன் மொழியை வந்து படிப்பிச்சானே, இப்போ வந்து அவன் மொழியை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறான். நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க, அவன் மொழியை வளர்க்கறதுக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லை தூவா அப்படியாண்டா தமிழ் எக்ஸாம் எப்படி எழுதினேன்?
தமிழ்னு ஒற்றையில எழுதுறது முக்கியம் இல்லை, இங்க எழுதணும் தமிழ்.
ஓ
இங்க எழுதி வச்சிருக்கேன் என்ன,
உண்மை உண்மை உண்மை. அப்ப எப்படி நீ இந்த இலக்கண இலக்கியம் செய்யுள்கள் அது எழுதலாம் சும்மா பிடிச்சு மேய்ஞ்சிருப்ப அப்படித்தானே?
அங்கதான் புலவுறீங்க.
இந்த இலக்கண இலக்கியங்கள் பாட்டுகள் கவிதைகள் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து எங்களோட முன்னோர் வந்து எல்லாம் எழுதி அதுக்கு வந்து விளக்கமும் எழுதி இருக்கிறாங்க.
ஓ
இப்ப நீங்க திரும்ப வந்து என்னட்ட வந்து அற்ற குளத்தில் அறுநூறு பறவை போல உற்றுளு தீர்வா ரெண்டுலாம் எழுதி போட்டு அதுக்கு விளக்கத்தை சொல்லுனானே நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கணே விளக்கம். ஏற்கனவே புத்தகத்திலே பாட்டும் எழுதின பாட்டுக்கு விளக்கமும் இருக்கணே.
அதைத்தானப்பா.
அப்புறம் என்ன வந்து விளக்கம் எழுதுன்னு என்ன கேட்குறீங்க?
ஓ
நாங்க வந்து என்ன கிரியேட்டர்ஸ், புதுசு புதுசா எழுதணும், புதுசு புதுசா இலக்கியங்கள் இலக்கணங்கள் படைப்போம், புதுசு புதுசா கவிதைகள் பாட்டுகள் எழுதுவோம்.
சார். ஆ
மற்றது வந்து எங்கட சிஸ்டத்துல இருந்து எஜுகேஷன் சிஸ்டத்துல ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கானே, என்ன தெரியுமா?
ஆ
இப்படி இங்க பழசை வந்து பாராட்டத்தான் வேணும்.
ஆ
ஆனா புதுசையும் வந்து நீங்க என்ன செய்யணும், அதே நேரம் ஊக்கப்படுத்தணும். கலைகள், கலாச்சாரங்கள், சினிமா சம்பந்தமான விஷயங்கள், இவ்வாறான விடயங்களை வந்து நீங்க ஊக்கப்படுத்தணும். பண்ணி
அப்படி எங்க ஊக்கப்படுத்துவாங்க? நீ படத்துக்கு போனால் பிள்ளைன்றாங்க, அப்புறம் என்ன ஊக்கப்படுத்துவாங்க?
இங்கதான் புலவர்றீங்க. இப்ப என்ன செய்யறது?
சரி சரி, அதை விடு. அப்போ நீ வரலாறு என்ன மாதிரி வரலாறு எழுதினியா?
வரலாறுன்னு எனக்கு அம்மா சொல்லி வேலை இல்லை. என்ன வரலாறு முழுக்க எல்லாம் திரிய படுத்திட்டாங்கன்னு. எந்த பாட்டன் எந்த தாத்தா வந்து எனக்கு இலங்கையோட வரலாறு சொன்னது ஒரு மாதிரி இருக்கானு, இப்ப புத்தகத்துல ஒரு மாதிரி இருக்கானு, எல்லாம் திரியப்படுத்த எனக்கு வெறுத்துட்டேன்னு நான் அதனால எந்த வரலாறை எழுதிட்டு வந்துட்டேன்.
ஆ உண்ட வரலாறு எழுதினியா?
ஓ இந்த வரலாறு நான் இப்போ இப்படி இங்க பிறந்த நான் இப்போ இப்படி எல்லாம் பிரச்சனை டைம் இங்க சாவச்சேரியில போய் இடம் பெயர்ந்திருந்த நான் எல்லாம் எழுதியன்னு கடைசியா எழுதினான்.
என்ன உண்ட வரலாறு எழுதின?
என்ன எனக்குன்னு இந்த குடும்பத்தை சரியான வறுமை, என்னால் வறுமையின் சூழ்நிலையால வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதனால வந்து எனக்கு சோதனைக்கு படிக்கலாம் போயிட்டுது, சரியான மன உளைச்சலாக போயிட்டுது.
ஆ
எப்படியாவது பாஸ் மார்க்ஸ் போட்டு விடுங்க. நான் வந்து ஏஎல் வந்து ஒழுங்காக படிப்பேன், ஏஎல் வந்து ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணுவேன் ரெண்டு எழுதி என்ன பார்த்தா குறைங்க என் அக்கௌண்ட் நம்பர் எழுதி என் ஏஎல் படிப்பு படிப்பு செலவுக்கு வந்து உதவி செய்ய சொல்லி அக்கௌண்ட் நம்பர் எழுதி
ஆ அக்கௌண்ட் நம்பரா? டேய் உனக்கு இதுக்கு மார்க்ஸ் பாஸ் போடுறதே பெரிய உதவி தான்டா. அதை விட்டு அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் போட்டு அதுக்கு பண உதவி கூட செய்யணும். மேலுக்கு
அங்கே வந்துட்டு மெசேஜ் மெசேஜ் வந்துட்டு தெரியாத போட்டுட்டாங்க.
வந்துட்டா
என்ன நீங்க காசும் போட்டாங்க, காசும் போடுறாங்க.
அக்கௌண்ட்டும் காசும் போட்டான், கூட மார்க்ஸும் போட்டு காசும் போட்டு விட்றான்.
இப்ப அப்படித்தானே எல்லாம் சேவை மனப்பான்மை தானே.
என்ன கோவதாரிகளாடா அப்பா இது. சி.
கூடாத கூட்டமெல்லாம் வெட்டி கட்டி நடக்கையில் ஊரான ஊருக்குள்ள செல்ல புள்ள தெருவில் தமிழ் எல்லாம் முழங்குறோம் குளம் இனி விளங்கிது. சொல்லாத கதையொன்று சொல்ல வந்து நோடியன்.